அங்கிருந்து பதில் வரலன்னா எனக்கு சப்போர்ட் பண்றது மாதிரி உலகம் உறவுகள் எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. ஆனா அதுல என்ன தோய்த்து தராங்க தெரியுமா? கசப்பு. ஒரு காரியத்தை செஞ்சிட்டு ஒரு தலைமுறை வரைக்கும் சொல்லி காட்டுறவங்க. பாரு, பைபிளை தூக்கிட்டு போனா கடைசியில வேற வழி இல்லாம நம்ம கிட்டதான் வந்தா. எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் இதுதான் டாபிக், எந்த பர்த்டே வீட்டுக்கு போனாலும் இதுதான் டாபிக். இதை டாபிக் ஆக்குறதுக்குன்னே பிள்ளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் எடுப்பாங்க. சிலர் பார்த்துருக்கீங்களா? ஆமே, ஐயோ இவங்களை பத்தி 4 பேர்ட்ட சொல்லி ஆகணுமே, என்ன பண்ணலாம்? வீட்டு கூட்டம் வைப்போம், பாஸ்டர்கிட்ட சாட்சி கேட்போம், அடிச்சு விடுவோம். ஆமே, சில ஃபங்க்ஷன் வைக்கிறதே அதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நான் நிறைய பேருக்கு பாடல் ஆயிட்டேன், பரவாயில்ல, நம்மளை பத்தியும் பாட்டு எழுதுறாங்க. ஆமே, நீங்க எத்தனை பேர் உங்களை வச்சு பாட்டு எழுதுறாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. உங்களை சங்கீதம் பாட சொன்னா ஒழுங்கா சங்கீதம் பாடுங்க, இல்லைன்னா உங்க சங்கீதம் நிறைய பேர் பாடிட்டு இருப்பாங்க. நீங்க சங்கீதம் பாட சொன்னா ஃபுல்லா புலம்பல், அதனால சத்துரு சங்கீதம் பாடுறான். நீங்க சங்கீதம் பாடினா சத்துரு புலம்பல் பாடுவான். ஆமென். என்னை கேட்டருளும் ஆண்டவரே, என்னை கேட்டருளும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆண்டவர் இப்படிதான் பார்க்க வைக்கிறார். ஒருவேளை அந்த இடத்துல எலியாவுக்கு பதில் கிடைக்கலன்னா, பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு பதில் கிடைக்காத போது எந்த ஜனங்களாவது வந்து கேட்டாங்களா, என்னங்க ஒரு பதிலும் வரல? இல்ல, அவங்க கூப்பிடுற தெய்வம் பதில் கொடுக்கலன்னா மேட்டர் ஆகாது. ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைக்கு பதில் கிடைக்கலன்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும்.